Good night Murugesan brother. Good night. Thank you so much. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. பல்லு தெரியலையா? பல்லு எப்படி தெரியும்? வணக்கம் அக்கா, வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? சரவணன் பிரதர், ஆடி ஒன்று வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கூழ் ஊற்றுவாங்க, கூழ் ஊற்றுவாங்க. ஒரே அம்மன் பாட்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எல்லா தெருவுலேயும் பாட்டு சத்தம் அமோகமாக இருக்க போகுது. கெயின் கிரியேட்டர்ஸ் ஹாய். ஆமாம் சதீஷ், எஸ். ராஜா ஹாய். ஆ ஏ ராஜாவா? ஹலோ. சொல்லுங்க சுமி ராஜா, சொல்லுங்க ராஜா. வினோத், ஃபஸ்ட் டைம் I'm வாட்சிங் your channel. அப்படிங்களா? அப்படியே ஐடி விசிட் பண்ணிடுங்க. ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Good, thank you. கேப்பக்கூழ் தான் ஊற்றுவோம். கேப்பக்கூழுன்றது ராகி தானே, அதுதானே? அது பேர் என்னது? கேழ்வரகு. என்ன சொல்லுவாங்கன்னா, ராகி கேழ்வரகு மாவு. அதுக்கு வந்து வீட்டில் வேற மாதிரி சொல்லுவாங்களே, கேப்ப மாவு. ஆஹா. ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஞாபகமாக இல்லை. மோதிர இருந்தீங்க நீங்கள்? மோஜில் இருந்தீங்களா? 5 ஸ்டார் ராஜா.
தெரியலைங்களே ராஜா எனக்கு. டோட்டலா எனக்கு மெமரி லாஸ் ஆன மாரி இருக்கேன் நான் இப்போ. அதால எனக்கு எதுவும் ஞாபகம் இல்ல. ஆமா Murugesan brother. S, S, S. ஆமா. லைக் போடாதவங்கலாம் லைக் போட்டுருங்க. வணக்கம் ராம் பிரதர். வணக்கம். வணக்கம் அங்கோ அம்முனி வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. ஞாபகம் இல்லைங்க எனக்கு. ஸோ எனிவே வாங்க, இப்போ புதுசாக இந்த லைவ்ல வரீங்க. So welcome. Hi கலை. இன்னைக்கு வந்து டின்னர் வந்து எனக்கு சாம்பார் தான். அவங்களுக்கு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. என் கணவருக்கு. அவர் அவர் பண்ணிப்பார். எனக்கு sambar. My favourite always sambar. Only sambar lover. சாப்பிடணும் ராம் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? எனக்கு இங்கிலீஷ் டீச்சர். லோகேஷ் அப்படியா? நீங்கள் எந்த ஊர்? நம்ம துபாய். சென்னையில் இருக்கோம், பட் துபாய். சிங்கப்பூர். ஓ! நீங்கள் சிங்கப்பூர். வா, சூப்பர். ஓகே. வணக்கம் அக்கா. வணக்கம் பேட் பாய் தம்பி welcome. SK வணக்கமுங்கோ. எல்லாம் லைக் போட்டுருங்கோ. வணக்கமுடா வணக்கமுங்க மாப்பிள்ளை. வணக்கமுடா மாப்பிள்ளை. வணக்கம் மாப்பிள்ளை. பொம்மை என்ன பொம்மை ரவி? அக்கா சொல்லுங்க சுரேஷ். உங்களுக்கு ஒரு ஹாய் அக்கா. ஹாய் ஷாமுவேலா? குமாரா? என்ன ஸ்டக்காய் நிற்குது. தேனியிலிருந்து செல்வம். வணக்கம் அண்ணா தம்பி. என்ன சமையல் கண்ணு? ஹாய்டா. ஹாய் ராஜ்குமார். ஐயோ!